அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியூரில் இருக்கக்கூடியவங்களும் சரி, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களும் சரி, ரொம்ப தூரத்தில் இருந்து நம்மள்கிட்ட நேரடியாக வந்து அருள்வாக்கு பார்க்க முடியலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து உங்களுடைய பெயர், உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய ஊர் பெயரை பதிவு செஞ்சு வச்சு நீங்கள் தொலைபேசி மூலமாகவே நீங்கள் என்ன செஞ்சுக்கிறான்னா அருள்வாக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிறனா. அருள்வாக்கு கேட்கணும்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த டீட்டெயிலை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சு அருள்வாக்குக்கு உண்டான முன்பதிவை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு பதிவு செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அருள்வாக்கு தொலைபேசி மூலமாகவே கேட்டு நம்மளால் காளிக்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டு நம்ம உங்களுக்கு சொல்ல முடியும். சரிங்களா? இதுக்கு யாரும் விருப்பம் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய டீட்டெயில் அனுப்புங்க. அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு அதற்கு உண்டான ரிப்ளை நான் பண்ணுவேன். சரிங்களா? வாட்ஸ்அப்பில் மட்டும் தொடர்பு கொண்டுங்க, யாரும் கால் செய்ய வேணாம். ஏன்னா கால் செய்கிறத எடுக்க முடியல. சரிங்களா? என்னென்னா ஒரு நாளைக்கு 50-60 கால் வர்றதுனால நம்மளால் அதை எடுத்து பேச முடியல. ஏன்னா நம்ம கோவில் வச்சு பூஜை பண்ணுறதுனால தினசரி பூஜைகளை இங்கே நடக்க வேண்டியது இருக்குது. சரிங்களா? அந்த சூழ்நிலையின் காரணமாக நம்ம நிறைய ஃபோன் கால்களை எடுத்து நம்மளால் பேச முடியல. நீங்கள் எந்த சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டோ இல்லை உங்கள் மெசேஜோ பண்ணுங்கள். நான் அதை பார்த்துட்டு கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டுக்கிறலாம். அதே சமயம் உங்களுக்கு ஏதாவது மாந்திரீக பிரச்சனைகள், ஏவல், செய்வினை, இந்த மாதிரி மாந்திரீக பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, அதையும் நம்ம வாட்ஸ்அப்பில் நம்மள்கிட்ட கேட்டுக்கிறலாம். அதே சமயம் பார்த்திங்கன்னா இந்த வசிய பூஜை, சரிங்களா? இந்த வசிய பூஜை இந்த மாதிரி யாரும் கணவன் மனைவி வசிய பூஜைகள் செஞ்சு தரணும், தகாத உறவுகள் இருக்கிறத வந்து பிரித்து தரணும், உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய சொல் பேச்சு கேட்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, அப்படிப்பட்ட என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் மாந்திரீக பிரச்சனைகள் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நம்மள்கிட்ட பதிவு செஞ்சு வச்சுக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.